ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். ஆஹ் பச்சை புல்வெளி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இங்கே வந்துக்கா அந்த வீடியோ எடுப்போம்ட்டு தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வியாபாரத்துக்கு வந்திருக்கோம். அஹ் வண்டி எங்கே ரவியன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. வண்டி வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்குங்க. ஆஹ் சதீஷ் என் பையனும் வண்டிக்குள்ளே உட்காந்துருக்காப்புல. அந்த பாருங்கள், சரிங்களா? அடுத்து பார்க்கல எல்லாருமே, அதாவது நாங்கள் கொஞ்சம் இன்றைக்கி ம மணி பத்து பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆம், என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய துணி நிறையா கிடந்துச்சு. ஒரு நாலஞ்சு நாள் துணி வாஷ் பண்ணாமல் இருந்துச்சு. எதுக்கு அப்படி, எதுக்கு ரவி நான் வாஷ் பண்ணுறேன், டெய்லி வாஷ் பண்ணலாம்ல அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கை வலி இருந்துச்சு பார்த்தீங்களா. ஒரு நாலஞ்சு நாள் துணி வாஷ் பண்ணாமல் இருந்துச்சு. சதீஷுக்கு ரொம்ப டயர்டு. ஏன்னா வியாபாரத்துக்கு போயிட்டு வர வண்டியை வந்து நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் ஆஹ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ரவி அண்ணா உங்கள் கைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. ஆஹ் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வண்டியில் வியாபாரம் தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து டம்மு டம்முன்னு இந்த கையில் அடித்து இந்த மணிக்கட்டு எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, இதில் தாங்க அடி விழுந்துச்சு. அடி விழுந்த உடனே அந்த அதில் வந்து இந்த எலும்பில் அடித்த உடனே பயங்கர வலி, இப்படி மடக்க முடியாமல் எடுக்க முடியாமல் இப்படி இருந்துச்சு. அதனால தான் நான் போய் என்ன செஞ்சேன், டாக்டர்கிட்ட போய் டெய்லி போய் அந்த தேய்ச்சி பெருக்கி விடுவாங்க பார்த்தீங்களா, ஆயுர்வேத டாக்டர், யுனானி, அந்த டாக்டர்கிட்ட போய் நல்லா தேய்ச்சி பெருக்கி, என் ஃப்ரெண்டு தான் அந்த தேய்ச்சி பெருக்கி விட்டுட்டு தான் ரெண்டு மூணு நாளாகவே கெட்டி விட்டுருந்தாரு. நான் அந்த கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு போய் அவுத்துருவேன். சாயங்காலம் போய் கெட்டுவேன், நைட்டு ஃபுல்லாக கெட்டி வச்சுட்டு வியாபாரத்துக்கு போய் அவுத்துருவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த வியாபாரத்து போகிறோம் வீடியோவில் போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்ன ரவியா எது, அதாவது தெரிஞ்சவங்க என்ன ரவி என்ன என்னாச்சு, எதுக்கு இப்படி கெட்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. தெரியாதவங்க பார்ப்பாங்க. அதாவது தெரிஞ்சவங்க என்னென்னா கேட்டுக்கிட்டே இருந்துட்டு நம்ம இந்த கதையை பேசுவாங்க, என்னாச்சு, எதுனா ஏது, எதுக்கு இப்படி ஆச்சு, வலி இருக்கா அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நமக்கு வியாபாரம் கிடைக்காம போயிடும். ஏன்னா அவங்க பேச்சுதுலேயே இருப்பாங்க. சாதாரணமாக வியாபாரம் கேட்டிருந்தா கூட அப்படியே இது என்ன, இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது தெரியாத ஆளுன்னு வச்சுக்கோங்க, இது என்னடா கெட்டோட ஒரு ஆள் வந்திருக்காங்க, இது யார் அப்படின்னு முழிச்சிட்டே இருப்பாங்க. வியாபாரம் கேட்டால் இப்படி இப்படி இப்படின்ட்டு கூடாங்க. அதனால் கை கெட்டை வந்து அவுத்து வச்சுட்டா வியாபாரத்துக்கு வந்துடுது. நிறையா பேர் கே நிறையா பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. கெட்டோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறையா பேர் என்னாச்சு வேணாம் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ கை வலி குறவா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதை அதேமாதிரி நேற்று வரும்போது பார்த்தீங்கன்னா டான்ஸ்லாம் ஆடி விட்ருந்தேன். இப்போ கை வலியோடு இருந்தாலுமே நம்ம டான்ஸ் பண்ண ஒரு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம வீடியோ போடும்போது டெய்லி ஒரு வீடியோ ஏதாவது ஷார்ட்ஸோ ஒரு லென்த் வீடியோ ஏதாவது போடணும்லங்க. அதுக்காக வேண்டி தான் நான் வலியோடு இருந்தாலும் டான்ஸ் பண்ணி விட்ருந்தேன். பட்டு கை கெட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கெட்டு இது இல்லைன்னு கூட நினைப்பாங்க. பட் எல்லாம் அவுத்து நான் அதாவது சாயந்தரம் ஒன்று திரும்பி திரும்பி கெட்டுவேன். கெட்டி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு மறுநாள் காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு வரும்போது அவுத்துருவேன். ஏன்னா நிறையா டீ கடையிலே நிறையா பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அப்படிங்கிற ஒரு தான் வீட்டுக்கு போனாலும் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் கெட்ட அவுத்து வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் இன்னும் வலி இருக்கத்தான் செய்யுது. நம்ம லீவு போட்டு ரெஸ்ட் எடுக்க சொன்னார். அதாவது கெட்டி வச்சுட்டு ரெண்டு மூணு நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாரு. நம்ம அதான் கெட்டி ரெண்டு மூணு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. இன்னும் தீபாவளி வருது, நாலஞ்சு நாலஞ்சு நாளைக்குள்ளே ஊருக்கு வேறு போகணும்.
கொஞ்சம் கா காசில் ரெடி பண்ணணும்லங்க. அதுக்காகத்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட அவுத்து வச்சுட்டு வியாபாரத்துக்கு வந்து இதுக்கு தான் இதுதான் காரணம். இப்போ கைவலி பரவாயில்ல அப்படின்னு எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, கைவலிலாம் பரவாயில்லைங்க, வேறு எதுவும் இல்லை, வேறு பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை, அதனால தான். ஓகேவா? நாங்களே வியாபாரத்துக்கு வந்துட்டோம். நல்ல வியாபாரோட எல்லோரும் வேண்டிக்கோங்க. நாங்கள் நீட்டாக வந்திருக்கோம். பத்து பதினொன்று பதினொன்று ஆயிடுச்சு. சரி, எப்படியே நம்ம காலைல வீடியோ போட்டு போகிறேன். டை சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்க மாட்டேங்குது. நேரத்தில் மழை வந்துடுது. ஒரு நேரம் ரெண்டு அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆயிடுச்சு. முந்தா நாள் நம்ம ஒன்றரைக்கு மழை வந்துச்சு. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு மழை. அப்படிங்கிற நமக்கு வந்து வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா இது திடீர்னு கிடைக்கும், திடீர்னு கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஏன்னா ஒன்று நேரத்தில் வந்து நாங்கள் ஆறு மணி வரைக்கும், சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வண்டி இருக்கனால ஆறு மணிக்கு வியாபாரம் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்போம். பட்டு அதுக்கெலாம் ஒத்து வரணும்ல. மழை இருந்து போய் மழை பெஞ்சிருச்சுங்க, வியாபாரம் பார்க்க முடியாது. அதனால ரெண்டு மூணு நாள் வியாபாரம் போயிடுச்சு. இதில் வேறு கைவலி வேறு, இதுதான் காரணம். சரிங்களா? இது நிறைய பேர் டவுட்டை கேட்டிருந்தாங்க. அதை வந்து நம்ம அதாவது ரீப்ளே பண்ணதுக்கும் வியாபாரம் வியாபாரத்துக்கு போய்ட்டு வந்து சாயந்தரம் ரீப்ளே பண்ணதுக்கும் கொஞ்சம் டைம் கிடைக்கல. அதுதான் வீட்டில் வந்து சாப்பாடு ஆக்கி எடுக்கும் இருந்து இப்போ ஏற்கனவே ரெண்டு நாளாக சாப்பாடு ஆக்கலை. ஏன்னா கை வலினாப்ப பாத்திரம் தேய்ச்சி கழுவி எடுக்க வைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ஆக்கலை. ரெண்டு நாளாக கடையில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுதான் காரணம். நாலு நாள் இருந்துச்சு. அது எங்கள் ரூம்கிட்ட கிணத்துல தண்ணி அரைச்சி சோப்பு போடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி காந்தி முதல்ல இருந்தோம் பார்த்தீங்களா, காந்தி கடைக்காரங்க. அந்த ஸ்டெப்பு நாற்பத்தெட்டு படி ஸ்டெப்பு ஏறி போனோம் பார்த்து அந்த ஸ்டெப்பு போகிற பார்த்தீங்களா, அங்கே வந்து மோட்ரு இருக்குது. அதனால் அங்கே போய் நம்ம துணியெல்லாம் ஊற வச்சுட்டு அங்கேயே மோட்டரெல்லாம் போட்டு சோப்பு போட்டு இன்னைக்கு காய வச்சுட்டு வந்தேன். இதுதான். இங்கே என்ன பார்த்தீங்கன்னா கிணத்துல இறைக்கணும். இறைச்சி நம்ம சோப்பு போட முடியாது. சதீஷ் இறைச்சி கொடுக்குறவங்க பாவம், அவனு என் கூட தானே வியாபாரம் பார்க்குறான். காலைல வந்தாலும் சாயந்தரம் வரைக்கும் அவன் தான் சின்ன பையன், அவனுக்கு பழக்கமில்ல. இருந்தாலும் வண்டி ஓட்டிக்கிட்டு சாயந்தரம் வரைக்கும் என் கூட வியாபாரம் பார்க்க, அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் போய் அங்கே போய் இன்றைக்கி மோட்டரெல்லாம் சோப்பு போட்டு இப்போ காய போட்டு வந்துட்டு இதுதான். கைவலி எல்லாருக்கும் பரவாயில்ல அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. பரவாயில்லைங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஊருக்கு போகிறதுக்காக தான் நான் க இது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. பட் நான் ரெஸ்ட் எடுக்கல. ஊருக்கு போகிற ஊரில் போய் நாலு நாளைக்கு கூட ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இது நிறையா பேர் கேட்டிருந்ததுக்காக நான் டவுட்டுக்கு தீர்த்தம் சொல்லிட்டேன். ஓகே, அங்கே பாருங்கள், இயற்கை காய்ச்சல் எல்லாமே அழகாக இருக்குது. அதனால் நான் இங்கே வந்து நிப்பாட்டுறேன். நிப்பாட்டியா சதீஷ், நம்ம வீடியோ போட்ட பேர் இல்லைன்னா சாயந்தரம் டைம் கிடைக்க மாட்டேங்குங்க. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா டைமே கிடைக்க மாட்டேங்குது. சாயந்தரம் இருட்டிடுது. திடீர்னு பார்க்கல ஒரு இடத்துல நமக்கு டவுன் பக்கம் வந்துடுவோம். வீடியோ போட வேணாம், நம்ம காட்டு பக்கம் வீடியோ போடுறோம், நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் பச்சை இயற்கை காய்ச்சல் நல்லா நீங்களும் எல்லோரும் பார்த்து குடிங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான். சரிங்களா? சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாங்கள் வியாபாரம் பார்க்குறோம். கடவுள் புண்ணியத்தில் எனக்கும் எங்களுக்கு வேண்டிக்கோங்க வியாபாரம் ஓடட்டும்னு. இன்னும் ஊருக்கு வேறு போகணும். அதுங்க இவ்வளோ நாள் சேமிச்சிருப்பீங்களே அப்படின்லாம் நினப்பாங்க. பட் சேமிச்சிருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வண்டி செலவு, அது மாதிரி எங்கள் செலவு, எங்கள் ரெண்டு பேர் செலவு, வாடகை, இதெல்லாம் கொஞ்சம் ரன் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் செலவு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் ரொம்ப மிச்சம் அப்படின்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, ரொம்பலாம் மிச்சம் வரல. இருந்தாலும் இனிமேல் தான் ஒரு நாலஞ்சு நாள் இருக்குது, அதையும் சேர்த்து வியாபாரத்தை பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான். ஓகேங்களா? சரிங்க, பாருங்கள், பாரு பத்திரமாங்க. சதீஷ் இந்த உள்ளே உட்காந்துருக்க நிறைய பேர் என்னடா ஆளை காணு கூட நினைப்பீங்க, இந்த உள்ளே உட்காந்து இருக்காப்புல. சரிங்களா? நாங்கள் வியாபாரம் வச்சுட்டு கூட வீடியோ போடணும்னு கூட நினைப்பீங்க. இந்த வியாபாரம் போடலைங்க. கை நீட்டம் மட்டும் ஒரு என்ன கிடச்சிருக்குண்ணே கை நீட்டம் ஆமாம், ஆசிரியர் ஆசிரியர் நட்டை ரெண்டு குப்பியை கை நீட்டை வாங்கிட்டு வந்தோங்க. இந்த பிளாஸ்டிக் குப்பி கை நீட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகேவா? இதுதான். இனிமேல் தான் சாயந்தரம் வரைக்கும் வண்டி நிறையணும். நிறையாட்டாலும் ஒரு நமக்கு லாபம் கிடைச்சாலும் போதும். ஒரு அரை வண்டி கிடைச்சாலும் கொஞ்சம் லாபம் கிடைச்சாலும் போதும். ஓகேவா? ரொம்ப நிறையா நிறைய கூட வேண்டாங்க. கடவுள் புண்ணியத்தில் நமக்கு லாபம் கிடைச்சா ஆளுக்கு ஐநூறுரூவா கிடைச்சாலும் போதும். டீசல் முந்நூறுரூவாய்க்கு போட்டிருக்கோம். இது மட்டும் கிடைச்சாலும் கூட போதும். நமக்கு செலவு முறையாக என்னத்தை உபயோகிக்கலாம். சரிங்களா? சரி, எல்லாருமே பாருங்கள். பார்த்து பத்திரமா இருங்க. வண்டி பின்னாடியோட நிப்பாட்டக்கூடாது, முன்னாடியும் காமிச்சு விட்ருவோம். ஓகேவா? ஆமாம், சுற்றி சுற்றி காமிங்க, அப்போ தான் வியாபாரம் ஓடும். இன்றைக்கி வியாபாரம் இல்லை இல்லையா? சரிங்களா? ஓகே, சாயந்தரம் போட டைம் இருந்தால் கண்டிப்பாக போடுறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு நாள் லைஃப், அதாவது எங்களோட ஒரு நாள் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ எடுத்து எடி வச்சுருக்கேன், எடிட் பண்ணுறேன். முடிஞ்சால் சாயந்தரம் கூட போட்டு விட்றேன். எல்லோரும் பாருங்கள், நாளைக்கு பாருங்கள். சரிங்களா? ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ அத்தனையும் ஒரு நாள் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோமோ அதை எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? எடிட் பண்ணி விட்றேன். சரிங்களா? பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாருமே தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து நமக்கு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். பாய் பாய். தங்கம் சதீஷ் பாய் சொல்லு. எட்டு பாரியா என்னையா சொல்லியா? பாய்ங்க, பாய் பாய் பாய். ஓகேவா? நாங்கள் தீபாவளிக்கு ஊருக்கு கிளம்பிடுவோங்க. ஓகேவா? தீபாவளிக்கு ஊருக்கு கண்டிப்பாக என்ன கிழமை கிளம்பலாம்? ஒரு நாள் நாங்கள் வெள்ளிக்கிழமை கிளம்புற ஐடியா வச்சுருக்கோம். பட்டு கடவுள் எப்படி வச்சுருக்காருன்னு தெரியல. என்னையா ஏழை நாளைக்கு இல்லையா தங்கம்? இல்லை என்ன தங்கம், நீயே அப்பாவோட இருந்துட்டு இல்லை பார்த்துட்டு தான் இருக்க. கூட ரெண்டு மூணு நாள் வியாபாரம் பார்ப்போம் இல்லைங்களா? வண்டி சார்ஜ் தான் கிடைக்கும்லங்க கூட கொஞ்சம் நாள் வியாபாரம் பார்த்தா. அதனால் நாளைக்குங்க புதன்கிழமை. ஏன்னா அவன் ஃப்ரெண்டு எல்லாருமே கூப்பிட்டு இருக்காங்க, வா சதீஷு வா சதீஷு அப்படின்னு இருக்காங்க. நிறையா பேர் தீபாவளி ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கெல்லாம் சேர்ந்து தான் அவன் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல, நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓடி வாங்கப்பா போகலாம் அப்படின்னு. பட்டு நான் தான் கூட ரெண்டு நாள் சொல்லிக்கிருக்கேன். சரிங்களா? பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாருக்குமே பாய் பாய் பாய். கடவுள் எப்படி வியாபாரம் வச்சுருக்காருன்னு பார்ப்போம். சரிங்களா? எந்த புண்ணியவதி எங்களுக்குன்னு வியாபாரம் கொடுத்து வச்சுருக்காங்களோ, சாரி, எந்த புண்ணியவதி வியாபாரம் கொடுக்குறாங்களோன்னு பார்ப்போம். சரிங்களா? Okay, bye.